Hi friends, welcome back to our channel. இன்னைக்கு நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, இ சேவை மையத்தில் ஜஸ்ட் ஒரு பத்து ரூபாய்க்கு கொடுக்கக்கூடிய சேவைகள்னா என்ன அப்படிங்கிறத பற்றி இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். ஒரு வாட்டர் பாட்டிலோடைய ஆஃப் லிட்டர் ப்ரைஸ் வந்து பத்து ரூபாய். அதே மாதிரி அந்த பத்து ரூபாயை வச்சு இ சேவை மையத்தில் என்னென்ன விஷயங்கள்லாம் நம்ம வந்து பண்ண முடியும் அப்படிங்கிற பற்றி இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். நிறைய நம்ம தமிழ்நாட்டு மக்களுக்கு இந்த விஷயம் இருக்குது அப்படிங்கிறது தெரியாமல் இருக்குது. இந்த சீக்ரெட்டான விஷயத்தை தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி இப்போதான் நம்ம சேனலை நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா இந்த வீடியோக்கு கீழே இருக்கக்கூடிய ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனையும் பக்கத்தில் இருக்கக்கூடிய அந்த பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆளுங்கிறத எனபிள் பண்ணி வச்சுக்கோங்க. மத்திய அரசாங்கம் மற்றும் மாநில அரசாங்கம் சம்பந்தமாக வந்திருக்கக்கூடிய கவர்மெண்ட் அப்டேட்ஸ்லாம் நம்ம சேனலில் உங்களுக்கு வந்து யூனிக்காக உங்களுடைய ஃபிங்கர் டிப்ஸில் வந்து கிடைக்கும். இப்போவே போயிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் ஐக்கானை எனபிள் பண்ணி வச்சுக்கோங்க. சரி வாங்க, இப்போ நம்ம டேரெக்டாக வீடியோக்குள்ளே போகலாம். ஓகே, ஆக்சுவலாக வந்து நம்ம தமிழ்நாட்டில் வந்து எல்லா சைட்லையுமே வந்து இ சேவை மையம் அப்படிங்கிறது வந்து இப்போ வந்து ரன் ஆகிட்டு இருக்குது. நம்ம தமிழ்நாடு ஃபுல்லாக டோட்டலாக வந்து ஐம்பதுக்கு ஐம்பதாயிரத்துக்கும் மேற்பட்ட இ சேவை மையங்கள் அப்படிங்கிறது வந்து லான்ச் ஆகி சக்ஸஸ்ஃபுல்லாக வந்து போயிட்டு இருக்குது. அந்த இ சேவை மையத்தில் ஒரு பத்து ரூபா கொடுத்தீங்கன்னா என்னென்ன சேவைகள்லாம் உங்களுக்கு வந்து பண்ணி கொடுப்பாங்க அப்படிங்கிற நம்ம ஒன் பை ஒன்னாக வந்து பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் வந்து டிபார்ட்மெண்ட் வைஸாக நம்ம வந்து பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் இருக்கக்கூடிய விஷயங்கள் என்ன அப்படின்னா, கால்நடை பராமரிப்பு, பால்வளம் மற்றும் மீன்வளத்துறை. இந்த டிபார்ட்மெண்ட்டுக்கு கீழே நீங்கள் ஏதாவது வந்து சர்வீஸ் பண்ணணும். ஏதாவது சர்வீஸ் மீன்ஸ் வந்து நீங்கள் வந்து ஒரு மீனவராக இருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு ஒரு கார்டு நீங்கள் நீங்கள் வந்து அப்ளை பண்ணுறதா இருக்கட்டும், நிவாரண திட்டத்துக்கு நீங்கள் வந்து அப்ளை பண்ணுறதா இருக்கட்டும், தமிழ்நாடு கடல் மீனவ பெண்கள் சிறு சேமிப்பு திட்டத்துக்கு நீங்கள் வந்து அப்ளை பண்ணுறதா இருக்கட்டும், இல்லை உங்களுக்கு ஏற்படக்கூடிய அந்த நிவாரண திட்டத்துக்கு நீங்கள் அப்ளை பண்ணுறதா இருக்கட்டும், இல்லை மீன்பிடி தடை காலத்தில் வந்து கடல் மீனவ குடும்பங்களுக்கு வந்து நிவாரண உதவித்தொகை நீங்கள் வந்து வாங்குறதுக்கு அப்ளை பண்ணுறதா இருக்கட்டும், இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாத்துக்கும் வந்து இ சேவை மையத்தில் போயிட்டு ஜஸ்ட் ஒரு பத்து ரூபாய் நீங்கள் வந்து கொடுத்தாலே போதும், உங்களுக்கு அந்த மாதிரி சர்வீசஸ் எல்லாமே உங்களுக்கு அப்ளை பண்ணி அதுக்கு சரியான ஒரு ப்ரொசீஜராக உங்களுக்கு வந்து கொடுப்பாங்க. இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபர்ஸ்ட் டிபார்ட்மெண்ட்டாக வந்து கொடுத்துருக்காங்க. ரெண்டாவதாக என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னா, தீயணைப்பு மற்றும் மீட்பு இயக்குநரகம் அப்படிங்கிற இந்த டிபார்ட்மெண்ட்ல இருந்து உங்களுக்கு என்ஓசி சர்டிஃபிகேட் வாங்குறதா இருக்கட்டும், இல்லை மற்றபடி அந்த எம்எஸ் எம்எஸ்பி தீயணைப்பு உரிமம் பதிவு பண்ணி வாங்குறதா இருக்கட்டும், அதை ரினியூவல் பண்ணுறது, புதுப்பிக்கிறது, இந்த மாதிரி சர்டிஃபிகேட்ஸ்லாம் நீங்கள் வந்து வாங்கணும் அப்படின்னா ஜஸ்ட் வந்து ஒரு டென் ருபீஸ் நீங்கள் வந்து பே பண்ணாலே போதும், உங்களுக்கான சர்டிஃபிகேட்ஸ் வந்து அவங்க அப்ளை பண்ணி வந்து கொடுத்துருவாங்க. அதுக்கப்புறம் நம்ம எல்லாருக்குமே பயன பயனளிக்கக்கூடிய விதமாக இருக்கக்கூடிய ஒரு டிபார்ட்மெண்ட் தான் வந்து ரெவன்யூ, அதாவது வருவாய்த்துறையாக்கி கீழே ரன் ஆகக்கூடிய பென்ஷன் திட்டம் அப்படிங்கிற நம்ம வந்து பார்ப்போம். இந்த பென்ஷன் திட்டத்துக்கு வந்து நீங்கள் வந்து அப்ளை பண்ணணும், அதை கிளைம் பண்ணி வாங்கணும். உங்கள் வீட்லேயும் வந்து ஒரு அறுபது வயசுக்கு மேலே தாத்தா பாட்டி வந்து இருக்காங்க அப்படின்னா அவங்கள கூட்டிகிட்டு போயிட்டு ஒரு பத்து ரூபாய் நீங்கள் வந்து எடுத்துகிட்டு போயிட்டு உங்கள் பக்கத்தில் இருக்கக்கூடிய இ சேவை மையத்தை கூட்டிகிட்டு போனீங்கன்னா உங்கள் உங்களோட தாத்தா பாட்டிக்குமே வந்து மாதம் மாதம் ஆயிரம் ரூபாய் ஆயிரத்தி ஐநூறுரூபா வந்து அமௌண்ட் வந்து உங்களாலேயே வந்து வாங்க முடியும். அதில் இருக்கக்கூடிய பென்ஷன் திட்டங்கள்லாம் என்ன அப்படிங்கிற பார்க்கும்போது Indira Gandhi national pension scheme, அதாவது இந்திரா காந்தியோடைய தேசிய முதியோர் ஓய்வூதிய திட்டம் அப்படிங்கிற இந்த திட்டத்துக்கு அறுபது வயசுக்கு மேலே இருக்கக்கூடியவங்களா இருக்காங்க, சீனியர் சிட்டிசனாக இருக்காங்க அப்படின்னா அவங்க ஜஸ்ட் ஒரு பத்து ரூபாய் கொடுத்து இ சேவையில் வந்து அப்ளை பண்ணிக்கலாம். அதே மாதிரி ஆதரவற்ற கைவிடப்பட்ட பெண் ஓய்வூதிய திட்டத்துக்கும் நம்ம வந்து கிளைம் பண்ணிக்கலாம். அதே மாதிரி திருமணமாகாத பெண்கள் ஓய்வூதிய திட்டம், அன்மேரிடு உமனாக இருக்காங்க அப்படின்னா அவங்களுக்கு ஒரு பென்ஷன் அப்படிங்கிற வந்து கொடுக்குறாங்க. முதலமைச்சர் உழவர் பாதுகாப்பு திட்டம், அதாவது நீங்கள் வந்து ஒரு ஃபார்மராக இருக்கீங்க அப்படின்னா ஒரு ஜஸ்ட் ஒரு பத்து ரூபாய் எடுத்துகிட்டு போயிட்டு இ சேவை மையத்தில் உங்களோட டாக்குமெண்ட்ஸ்லாம் கொடுத்தாலே போதும், அந்த முதலமைச்சர் உழவர் பாதுகாப்பு திட்டத்துக்கும் உங்களுக்கு வந்து அப்ளை பண்ணி கொடுத்துருவாங்க. அதை தாண்டி வந்து ஆதரவற்ற விதவைகள் விடோவாக இருக்காங்க அப்படின்னா அவங்களுக்கு வந்து பென்ஷன் அப்படிங்கிறத வந்து கொடுக்குறாங்க. இவங்க எல்லாருக்குமே வந்து ஒரு பத்து ரூபாய் கொடுக்கும்போது நம்மளுக்கு வந்து இந்த மாதிரி சர்வீஸ்லாம் நம்மளுக்கு வந்து கிளைம் பண்ண முடியும். அதே மாதிரி நீங்கள் வந்து ஒரு டிசபிலிட்டி பர்சன், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளில் உங்கள் ஃபேமிலி சர்க்கிளில் யாராவது வந்து டிசபிலிட்டி பர்சனாக இருக்காங்க அப்படின்னா அவங்களுக்கு அவங்களுக்குமே வந்து பத்து ரூபாயில வந்து சேவைகள்லாம் வந்து பண்ணி கொடுக்குறாங்க. அதில் என்னென்ன சேவைகள் அப்படிங்கிறத பார்க்கும்போது மாற்றுத்திறனாளிகளுக்கான கல்வி பயிற்சி, ஃப்ரீ ட்ரைனிங்காக இருக்கட்டும், இல்லை மாற்றுத்திறனாளிகளுக்கான சிறப்பு கல்வி உதவித்தொகையாக இருக்கட்டும், அவங்களுக்கு உண்டான அந்த டிவைசஸ் ப்ராடக்ட்ஸ் வாங்குறதா இருக்கட்டும், மற்றும் மற்றும் தவிர வந்து பார்த்தீங்கன்னா மாற்றுத்திறனாளியாக இருக்காங்க அவங்களுக்கு வந்து மேரேஜ் ஆகுது அப்படின்னா மேரேஜுக்காக அந்த அசஸ்மெண்ட் வாங்குறதா இருக்கட்டும், மாற்றுத்திறனாளிகளுக்கு வந்து அவங்களுக்கு வந்து மெயின்டெனன்ஸ்க்காக வந்து இப்போ நிவாரண உதவி பொருட்கள் வாங்குறதா இருக்கட்டும், இந்த மாதிரி விஷயத்துக்கு எல்லாத்துக்கும் வந்து என்ன பண்ணுறாங்க அப்படின்னா ஜஸ்ட் ஒரு பத்து ரூபாய் நீங்கள் வந்து பே பண்ணி ஆன்லைனில் வந்து இ சேவையில் வந்து அப்ளை பண்ணலாம் அப்படிங்கிற கொடுத்துருக்காங்க. அது தவிர வந்து எம்ப்ளாய்மெண்ட் மற்றும் அதாவது வேலைவாய்ப்பு மற்றும் பயிற்சி துறையில் வந்து நம்மளுக்கு என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னா புதுசாக வந்து அப்ளை பண்ணுறதா இருக்கட்டும், புதுப்பிக்கிறதா இருக்கட்டும், சுய விவரத்தை மேம்ப மேம்படுத்துவதற்காக விண்ணப்பமாக இருக்கட்டும், இது எல்லாத்துக்குமே வந்து ஜஸ்ட் வந்து டென் ருபீஸ்ன்னு சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க. சார்பதிவாளர் அலுவலகம் ரிலேட்டடாக இருக்கக்கூடிய டிபார்ட்மெண்ட்டில் இசி, அதாவது வந்து வில்லங்க சான்றிதழ் நம்ம வந்து பதிவிறக்கம் பண்ணுறதா இருக்கட்டும், சிசி சர்டிஃபிகேட் காப்பி தொலைஞ்சு போன இல்லை வந்து மிஸ் ஆன அந்த பத்திர நகலை நம்ம வந்து எடுக்கிறதா இருக்கட்டும், இது எல்லாத்துக்கும் வந்து ஜஸ்ட் வந்து நம்ம அந்த பதிவுத்துறை வெப்சைட்டில் அப்ளை பண்ணிட்டு இங்கே கொண்டு வந்து நம்ம வந்து அந்த அப்ளிகேஷன் நம்பரை போட்டாலே போதும், ஜஸ்ட் டென் ருபீஸில் நம்மளுக்கு வந்து இன்ஸ்டன்டாக சர்டிஃபிகேட் நம்மளுக்கு வந்து கிளைம் பண்ணிக்கலாம். அதை தாண்டி வந்து போக்குவரத்து ஆணையரகம் அப்படிங்கிற இந்த டிபார்ட்மெண்ட்ல வந்து போக்குவரத்து சலுகை நுழைவுச்சீட்டு, அதாவது வந்து சுதந்திர போராட்ட வீரர்கள் இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்களுக்கு வந்து சலுகையில் ஸ்பெஷல் சலுகையில வந்து அவங்களுக்கு வந்து என்ன பண்ணுறாங்க அப்படின்னா பாஸ்பாஸ் வசதி வந்து கொடுக்குறாங்க. அதை தவிர வந்து அதே இதில் வந்து பேருந்து சலுகை நுழைவுச்சீட்டு மூத்த குடிமக்கள் சீனியர் சிட்டிசனாக இருக்காங்க, அறுபது வயசுக்கு மேலே இருக்கக்கூடிய பீப்புளுக்கு வந்து பஸ் பாஸ் வந்து கொடுக்குறாங்க. அது வந்து சலுகை கட்டணத்தில். இப்போ ஒரு ஊருக்கு நீங்கள் வந்து போறீங்க அப்படின்னா அந்த ஊருக்கான காஸ்ட் வந்து அறுபது ரூபாய் இருக்குது அப்படின்னா நீங்கள் முப்பது ரூபாய் மட்டும் வந்து டிக்கெட் வந்து எடுத்தால் போதும், மீதி முப்பது ரூபாய் வந்து சலுகை கட்டணத்தில் உங்களுக்கு வந்து பஸ் பாஸ் வந்து கொடுத்துட்றாங்க. இது இப்போ நம்ம சொல்ல பார்க்கக்கூடிய இந்த எல்லா விஷயத்துக்கும் ஜஸ்ட் வந்து ஒரு பத்து ரூபாய் மட்டும் நீங்கள் வந்து நம்ம கவர்மெண்ட்டுக்கு பே பண்ணிட்டு இந்த விஷயத்துக்கு எல்லாத்துக்கும் நீங்கள் வந்து ஆன்லைன் மூலியமாகவே நீங்கள் வந்து அப்ளிகேஷன் வந்து ஃபில் பண்ணிக்கலாம். இந்த ஒரு விஷயத்துக்காக நீங்கள் எங்கேயுமே போயிட்டு தாலுகா ஆஃபீஸ்க்கோ இல்லை வந்து கலெக்டரேட்டுக்கோ இல்லை வந்து உங்களுடைய முனிசிபாலிட்டி ஆஃபீஸ்க்கோ நீங்கள் வந்து போகணும் அப்படிங்கிற எந்த ஒரு அவசியமும் கிடையாது. எந்த ஒரு ஆஃபீஸரையும் நீங்கள் நேரில் போயிட்டு விசிட் பண்ணணும் அப்படிங்கிற எந்த ஒரு அவசியம் வந்து கிடையாது. ஜஸ்ட் வந்து உங்களுக்கு சிஸ்டம் எல்லாமே நல்லா யூஸ் பண்ண தெரியுது அப்படின்னா நீங்களே இந்த பத்து ரூபாயை ஆன்லைனில் பே பண்ணி அப்ளை பண்ணிக்கலாம். இல்லை உங்களுக்கு வந்து படிப்பறிவு எதுவுமே கிடையாது அப்படின்னா உங்கள் நேரஸ்ட் இருக்கக்கூடிய இ சேவை மையத்துக்கு போயிட்டு இந்த பத்து ரூபாயை நீங்கள் பே பண்ணி நீங்கள் என்ன பண்ணலாம் அப்படின்னா இந்த சர்வீசஸ் எல்லாமே நீங்கள் வந்து கிளைம் பண்ணிக்க முடியும். இதை தாண்டி இதை ரிலேட்டடாக வரக்கூடிய அப்கமிங் வீடியோஸில் உங்களுக்கு ஒன் பை ஒன்னாக வந்து பார்த்தீங்கன்னா இதுக்கெல்லாம் வந்து எப்படி வந்து அப்ளை பண்ணுறது, இந்த பென்ஷன் திட்டத்துக்கு எப்படி நம்ம வந்து கிளைம் பண்ணுறது அப்படிங்கிறது எல்லாமே உங்களுக்கு அப்கமிங் வீடியோவில் நம்ம சேனலில் உங்களுக்கு வந்து வீடியோவாக அப்லோட் பண்ணுவோம். அதெல்லாம் நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா இப்போவே போயிட்டு நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அதே மாதிரி நம்ம சோசியல் மீடியா பேஜான இன்ஸ்டாகிராம், ஃபேஸ்புக், வாட்ஸ்அப், டெலிகிராம் பேஜஸ்லாம் ஃபாலோ பண்ணாமல் இருந்தீங்கன்னா போயிட்டு இப்போவே ஃபாலோ பண்ணிக்கோங்க. நம்ம நெக்ஸ்ட் ஒரு அனதர் வீடியோவில் மீட் பண்ணுவோம். Thank you.